Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து நாற்பது அடி ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து உள்ளே இறங்கி வர்றதுக்கு நாற்பது அடி ரோடுங்க. அந்த நாற்பது அடி ரோடு வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்புக்கு அடுத்தது இந்த பூமி வந்துடுதுங்க. பெரிய ரோடுங்க. கம்பெனி பர்பஸ்க்கு வேணால் நாற்பது அடி ரோடுங்கிறது யூஸ் ஆகுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்கா செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த ரெண்டு ஏக்கரில் வாழை சாகுபடி பண்ணிக்கிறாங்க, மிளகாய் சாகுபடி பண்ணிக்கிறாங்க, பட்டுப்புழு வளர்ப்பு போட்டிருக்கிறாங்க. எல்லா விவசாயமுமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் உங்களுக்கு மில் இருக்குதுங்க, காளான் கம்பெனி இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லாமே தொழில் பண்ணுற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. பூமி ஃபுல்லாமே விவசாயிங்க. அப்போ உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க ரெண்டு ஏக்கருங்க. அந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா இந்த வரப்பு தான் பார்டருங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஆளுங்க நிற்கிறத வந்து ரோடுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. நாற்பது அடி ரோடுங்க. பக்கத்துலாம் தென்னந்தோப்பு தான் விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சேர்ந்து தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா மொத்தமாக சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த பூமி செஞ்சேரிமலை ஏரியாவில் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு சேருங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.